வணக்கங்க. நம்ம மாம்ஸ் ஹோம் சேனலில் பார்த்திங்கன்னா சமையலுக்கு நான் இப்போ தான் புதுசு, ஹோம் மேக்கிங்கில் பிகினராக இருக்கேன் அப்படின்னு சொல்கிற Dad's little princess அவங்களுக்கான வீடியோஸ் எல்லாம் போட்டுட்டு வந்துட்ருக்கோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அவல் கூட தயிர் சேர்த்து நிறைய ரெசிபி பண்ணுறாங்க. எஸ்பெஷலி பார்த்திங்கன்னா இட்லிஸ் எல்லாம் நிறைய பண்ணுறாங்க. இது பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம் டீட்டெயிலாக. இந்த புக் வந்து ஒரு டாக்டர் எழுதின புக்குங்க. புக்கு ரொம்ப பழசாக இருக்குது, மங்கலாக இருக்குது, அதனால் நானே வாசிச்சிட்றேன். ஒன்றோடு மற்றொன்று சேர்த்து சாப்பிடக்கூடாத பதார்த்தங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பால், புளிப்பு பழங்கள், கீரை, தயிர், பலாப்பழம், கொள்ளு, கம்பு, கோழி, மீன் இதெல்லாம் வந்து சேர்த்து ஒரே சமயத்தில் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா தயிர் கூட வாழைப்பழம் சேர்க்கக்கூடாது. மாம்பழத்து கூட மீனும் நீரும் நெய்யோ தண்ணீரும் நெய்யோ சேர்த்து சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. முள்ளங்கி கூட உளுந்தம்பருப்பு பால் சேர்க்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. மணத்தக்காளி கீரை கூட வந்து வெல்லம், தேன், மிளகு, திப்பிலி சேர்க்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. தேன் கூட எண்ணெய், கொழுப்பு, தாமரை வித்து அப்படின்னா தாமரை விதை, கரும்பு கூட தண்ணீர் சேர்த்து சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. இது அடுத்த பேஜில் பார்த்திங்கன்னா 3 எக்ஸ்ட்ரா சொல்லியிருக்காரு. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா அவல் கூட தயிர் சேர்த்து சாப்பிடக்கூடாது. பழைய சோறு கூட நல்லெண்ணெய், கரிசலாங்கண்ணி கூட காஃபி சேர்த்து சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. எஸ்பெஷலி அவல் கூட தயிர் சேர்த்து சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காருங்க. சரிங்களா? அதே சமயம் சேர்த்து சாப்பிடக்கூடிய உணவுப் பொருள்கள்லாம் என்னென்னு சொல்லியிருக்காரு. அது வந்து பார்த்திங்கன்னா பலாப்பழம், தேன், பால், வாழைப்பழம், வெள்ளரிக்காய் கூட உப்பு மிளகு பொடியும் சேர்த்து சாப்பிட்லாம். நிலக்கடலை கூட கருப்பட்டி, கரும்பு சாறு கூட மிளகாய் சாறு, பச்சை மிளகாய் கூட பச்சை கொத்தமல்லி, அன்னம் அதாவது சாப்பாடு கூட வந்து துவரம்பருப்பும் நெய்யும், அவல் கூட பால் நெய், உளுந்தம்பருப்பு கூட பேயன் வாழைப்பழம், தயிர், தேன், இறால்னு நினைக்கிறேன், அது கூட மிளகு, மிளகாய் வற்றல் கூட கொத்தமல்லி, காப்பி கூட கருப்பட்டி இதெல்லாம் வந்து சேர்த்து சாப்பிட்லான்னு சொல்லியிருக்காரு. நீங்கள் ஆரோக்கியத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்குறவங்களா இருந்தால் இதே நீங்கள் சாப்பிட்ற இடத்துலையோ இல்லைன்னா சமையல் அறையிலையோ எழுதி ஒட்ட வச்சுக்கோங்க. இந்த புக்கு எழுதினவர் வந்து டாக்டர் கங்காதரன். புக்கோட பேர் வந்து உடல் நலம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். யாருக்காவது தேவைப்படும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.